அன்பானவர்களே, இப்போது அந்த டீ கடை, அது டீ கடை இருக்குல்ல, டீ கடை பெஞ்சு, அங்கே சிலர் நியூஸ் படிச்சுன்னு இருப்பாங்க. அதை சிலர் கேட்பான், படிக்காதவன். அவன் கூட மாபெரும் படித்த சிந்தனையாளனை விட சிறந்தவனாக இருப்பான். ஸோ நியூஸ் படிக்கணும்னு நான் சொல்ல போகிறேன். எதுக்குன்னு கேட்டால், நம்ம இந்தியா எடுத்துங்க, குஜராத் எடுத்துங்க, அங்கே twenty five percentage peoples Tamil அப்போவே போயிட்டாங்க. எப்போ சுதந்திரத்துக்கு முன்னாலேயே போனவங்க. இப்போ போய் நிறைய நம்ம அந்த பேக் பேக்கேஜினா அங்கே வீடியோ லாக்லாம் பண்ணவங்கள அவங்க கூப்பிட்றாங்க, ஏங்க நம்ம ஊருக்கு வரக்கூடாது? ஆசி வரவே மாட்டேன்றான் யார் தமிழ். இப்படி தான் ஒவ்வொரு ஊர்லேயும். ஆமாம், மைசூரில் மணிநகர்னு ஒன்று இருக்குது. இப்படி நிறைய ஏகப்பட்ட ஏ ஏகப்பட்ட ஸ்டேட்டில் ஏகப்பட்ட ஸ்டேட்டில் தமிழர் இருக்கிறான், இங்கே வரமாட்டேன்றான். ஏன்னா அங்கே அவங்க அந்த ஸ்டேட்டை சேர்ந்தவர்கள், அந்த மந்திரிகள் கிந்திரிகளும் தமிழர்களுக்கு அவ்வளோ நல்லது பண்ணுறான். இந்த ஊரில் மட்டும்தான் தமிழனை செருப்பாலேயே அடித்து அவனை மிதித்து அவன் காசு பணம் கிணம் எல்லாத்தையும் பிடுங்கி தின்னுவான். அதனால் இங்கே வந்து உங்கள் சட்ட திட்டங்கள் சரியில்லைன்னா தயவு செஞ்சு நம்ம முன்னோர்கள் அங்கே போய் சொந்தமாக வீடு கீடெல்லாம் கட்டிகிட்டு இருக்கான். ஆமாம், தமிழன் அங்கே சொந்த வீட்டில் இருக்கான். அதே மாதிரி வட இந்தியாவிலேருந்து இங்கே வந்தவன் சொந்த வீட்டில் இருக்கான். ஆனால் தமிழன் நடுத்தரில் நாராயணா மாதிரி பிச்சை எடுத்துன்னு இருக்கான். ஸோ தயவு செஞ்சு நான் சொல்வதை கேளுங்கள். இங்கே சர்டிஃபிகேட்டு காசு கேட்பான், சான்றிதழ், படிப்பு சான்றிதழ், இந்த சான்றிதழ், அந்த சான்றிதழ், எல்லா சான்றிதழ் எல்லாத்துக்கும் காசு காசு, பணம் பணம் பணம், லஞ்சம் லஞ்சம், ஊழல் ஊழல். ஸோ தயவு செஞ்சு நீ நல்லா ஆகணும், நீ உன் குடும்பம் குட்டிங்கெல்லாம் நல்லா ஆகணும்னா தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் இருக்காத. இந்தியா தானே, நம்ம இந்தியா தானே, அங்கே எவ்வளோ தமிழர்கள் இருக்காங்க, போயிடுங்க, அங்கே போயிடுங்க. இங்கே இருந்தால் அவன் ஓட்டுக்கு காசு, ஆமாம் துடுக்கு இது வே மனுஷனாயா இவனுங்க. ஒரு தமிழனை மதிக்க தெரியாத தமிழன் பெரிய இந்த பேச்செல்லாம் பேசுவான். அதனால் சுத்தமாக நிம்மதியாக அமைதியாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோருமே இந்தியாவில் ஏகப்பட்ட தமிழர்கள் நம் மக்கள் அங்கே இருக்கிறாங்க. அங்கே போயிடுங்க, சொந்தமாக வீடு வாங்கலாம், நல்ல வேலை கிடைக்கும், நிம்மதியாக இருக்கலாம்பா, சந்தோஷமாக இருக்கலாம்பா, சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கலாம்பா. ஆமாப்பா, தமிழன் தமிழனை ஒரு நாளும் முன்னேற விட மாட்டான், மைண்டில் வைத்துக்கொள்.